அவர் சுரேஷ் சிக்கன் ரைஸ் மாஸ்டர் கடைக்கு போயிருந்தோம். அவர் வந்து சிக்கன் ரைஸ் போடுற ஸ்டைலை பாருங்கள். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டு அந்த சிக்கன் ரைஸ் கடாயில் வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணார். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டார். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு முட்டை அப்ளை பண்ணார். சிக்கன் பொரிச்சு துண்டுங்க. சிக்கனை வந்து அந்த மசாலாலாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி அதை ஆயிலில் பொரித்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி அதையும் அதில் சேர்த்துட்டாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோஸு, கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் பொடியை கட் பண்ணி வச்சுருந்தா அந்த வெஜிடபிள்ஸும் இதில் சேர்த்துட்டாரு. சேர்த்து எல்லாத்தையும் கிண்டி நிற்கிறாரு. நல்ல ஒரு திறமையான chicken rice master Karivedu Suresh master. Chicken ரைஸ்க்குன்னு ஃபேமஸாக பேர் எடுத்தவர். நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்று வட்டார எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்ற ஹோட்டல் இது. நல்லா அருமையாக சிக்கன் ரைஸ் போடுவார். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சுரேஷ் மாமா. பாருங்கள், அடுத்து வந்து ரைஸ் போடுறாரு. ஒரு 2 கரண்டி ரைஸ் அதில் போடுறாரு. இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா சரண் பாஸ்புட்டுங்க. நம்ம இப்போ ஓச்சேரியிலேருந்து நம்ம சென்னை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் இருக்குது கடை. இப்போ ரைஸ் போட்டு ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சோயா சாஸு, உப்பு, சால்ட்டு, அதான் சால்ட்டு, மிளகாய் தூள், காரத்துக்கு பெப்பர் தூள், இதெல்லாம் தேவையான அளவு இதில் அளவாக சேர்த்துட்டாரு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அதில் முதல்ல அப்ளை பண்ணிட்டாரு. ஆயில், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பொரிச்சு துண்டு, அப்புறம் வெஜிடபிளுங்க ரைஸ் போட்டார். இதில் வந்து மிளகாத்தூள், பெப்பரு, சால்ட்டு மூணுத்தையும் சேர்த்தாரு. கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணார். அப்போ பண்ணி அவர் சிக்கன் ரைஸ் எப்படி அடிக்கிறாரு பாருங்கள். நல்லா அடிச்சாருன்னா அந்த மசாலா ஃபுல்லாக அந்த ரைஸில் மிக்ஸ் ஆகி வந்துச்சுன்னா நம்மளுக்கு சிக்கன் ரைஸ் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சுற்று வட்டாரில் இருக்கிற ஜனங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஹோட்டலு. சிக்கன் ரைஸுக்குன்னு நல்லா ஃபேமஸாக பேர் எடுத்தவர் நம்ம சுரேஷ் மாஸ்டர். சுரேஷ் மாமா ரொம்ப சூப்பராக சிக்கன் ரைஸ் போடுவார். நம்ம சுற்று வட்டாரத்தில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது, நல்லாயிருக்கும். சரண் பாஸ்புட்டுங்க, நல்லா திறமையான பாஸ்ட். நன்றிங்க.